எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் ஆன்மீக இசை சொற்பொழிவாளர் ஆர். பூமிஜா பேசுகிறேன். இன்னைக்கு நம்மளோட பதிவில் ஜகத்குரு மஹாத்மியம் நம்ம சுவாரஸ்யமாக அனுபவிக்கலாம். நேத்திக்கு பதிவு நம்ம அனுபவிச்சிருந்தோம். சாந்தமாக இருக்கக்கூடிய கைலாச மலையில் அதை விட பரமசாந்த ஸ்வரூபனா பகவான் தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் தட்சிணாமூர்த்தி கோலத்தில் உட்கார்ந்து அருள் பாலிச்சுருக்கார். அப்போ அவரை வணங்குறதுக்கு வந்த தேவர்கள், முனிவர்கள், நாரத மகரிஷி எல்லாருமா சேர்ந்து பகவான்கிட்ட ஒரு பிரார்த்தனையை வைக்கிறா. பாரத தேசத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து வந்திருக்கு. அங்கே சனாதன தர்மம் குறைஞ்சு அதர்மம் பெருகி இருக்கு. பகவானே, அதுக்கு நீங்கள் தான் வழி பண்ணணும், அதை நீங்கள் தான் காப்பாற்றணும். பாரத தேசத்தை மறுபடியும் புத்துணர்ச்சியோட சனாதன தர்மத்தோட தட்டி எழுப்பக்கூடிய சக்தி உங்ககிட்ட தான் இருக்குன்னு பிரார்த்தனை பண்றா. பகவானும் அவாகிட்ட நானே பூலோகத்துல அவதாரம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றார். அப்படி பகவான் சனாதன தர்மத்தையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பூஜை புனஸ்காரங்களையும் முக்கியமா சண்டை சச்சரவு இல்லாத சமாதானமான மனசையும் மக்களுக்குள்ள தட்டி எழுப்புறதுக்காக ஒரு அவதாரம் பண்ண போறார். அதுக்காக ஒரு க்ஷேத்திரத்தை பகவான் தேர்ந்தெடுக்கிறார். அதுதான் பூலோகத்துல கேரள தேசத்துல திருச்சூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய காலடி கிராமம். அந்த கிராமத்துல வாழ்ந்துட்டு வந்த ரொம்ப பெரிய பண்டிதரா இருக்கக்கூடிய வித்யாதிராஜர், அவரோட பையன் சிவகுரு, சிவகுருவோட மனைவி ஆரியாம்பிகை. ரெண்டு பேருமே ரொம்ப சிறந்த தம்பதிகளா, ஆதர்ஷ தம்பதிகளா இருந்தாலும் அவளுக்கும் ஒரு குறை இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். அது வரைக்கும் பார்த்துருந்தோம். என்ன குறை? அந்த சிவகுருவோட குடும்பத்துல அப்போ அந்த வயது முதிர்ந்த பண்டிதரா இருந்த வித்யாதிராஜர் காலகதி அடைஞ்சிட்டார். அதனால குடும்பத்தோட நிர்வாகத்தை சிவகுரு தான் கவனிச்சுட்டு வந்தார். என்ன குறை இருக்கும்? ஒருவேளை பணம் காசு எதுவும் இல்லையா? அப்படி இருக்க முடியாது. ஏன்னா அந்த அக்ரஹாரத்திலேயே இல்லை, இன்னும் சொல்ல போனா அந்த காலடி கிராமத்திலேயே ரொம்ப செல்வ செழிப்பான குடும்பம் இந்த சிவகுருவோடது தான். அதனால பணம் காசுக்கு அவளுக்கு குறைச்சல் இல்லை. சரி, பக்தி இல்லாம இருக்காளோ ஒருவேளை? அதுவும் சொல்ல முடியாது, குறையே சொல்ல முடியாது. சிவகுருவும் ஆரியாம்பிகையும் ஒருத்தர் ஒருத்தர் அப்படி போட்டி போட்டுண்டு பண்ற மாதிரியான பக்தி இருக்கான். ஆனா போட்டி பொறாமை எல்லாம் இல்லை அவளுக்குள்ள.
அதாவது பகவானுக்கே பார்க்கும்போது சிவகுரு பக்தி பெருசா ஆரியாம்பிக்கையோட பக்தி பெருசா அப்படின்னு பகவானுக்கே தோணிடுமாம். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் பக்தியோடையும் சரணாகதியோடையும் இருக்கா. சரி, அதுவும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை கஞ்சத்தனமா இருப்பாளோ? அதுவும் இல்லை. நிறைய தான தர்மங்கள், நிறைய சத்காரியங்கள், பகவத் கைங்கரியங்கள் எல்லாம் பண்ணிகிட்டே இருக்கா. உதவின்னு யார் வந்து கேட்டாலும் அவளுக்கு இல்லைன்னு சொல்லாம உதவக்கூடிய அந்த பரோபகார மனசு இருக்கே, அது சிவகுருவுக்கும் இருந்தது, ஆரியாம்பிகைக்கும் இருந்தது. சரி, இப்போ எல்லாமே இருக்கே, என்னதான் இல்லை அப்படின்னு பார்த்தா அவளுக்கு ரொம்ப குறையா இருந்ததாம். ஆற்றுல வச்ச சாமான்கள் எல்லாம் அப்படியே இருக்கு, அதை கலைச்சு போடுறதுக்கு ஒரு குழந்தை இல்லையேன்னு வருத்தப்பட்டாளாம். ரொம்ப அழகு இல்லையா? நிறைய பேர் அப்படிதான் வேண்டிப்பா. வாசல்ல போடுற கோலத்தை அழிக்கிறதுக்காவது ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு வேண்டிப்பாளாம் நிறைய பேர். ஏன்னா அந்த அளவு அவளுக்கு அந்த குழந்தை இல்லைங்கிறது ஒரு பெரிய குறையா இருக்கும். அப்படிதான் இவாளுக்கும் இருக்கு. நிறைய சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, சௌக்கியங்கள் இருக்கு. ஆனா இவா எதுக்காக கவலைப்படுறா குழந்தை இல்லைன்னு? அதெல்லாம் ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு வாரிசு இல்லைன்னு அவ கவலைப்படலையாம். அங்கதான் நம்ம கவனிக்கணும். சாதாரண தம்பதிகளுக்கும் இந்த தெய்வீக தம்பதிகளுக்கும் அதுதான் வித்தியாசம். நிறைய பணம் காசு இருக்கு, சொத்து சுகம் இருக்கு, அதை எல்லாத்தையும் நமக்கப்புறமா கட்டி காப்பாற்றணும், அதெல்லாம் ஆண்டு அனுபவிக்கணும், அதுக்கு வாரிசு இல்லைன்னு அவ கவலைப்படலை. அவ எதுக்காக கவலைப்படுறாளாம்? ஆத்துல தினசரி பண்ற பூஜை இருக்கே, அதை நமக்கப்புறம் தொடர்ந்து பண்றதுக்கு சந்ததி வேணும்னு கவலைப்பட்டான். அது மட்டும் இல்லை, அவளுக்கு குலதெய்வம் எதுன்னு பார்த்தோன்னா ரொம்ப அழகு. அவ அந்த காலடி கிராமத்துக்கு பக்கத்திலேயே இருந்த திருச்சூர் கிராமத்துல, அந்த திருச்சூர் நகரத்துல வடக்குநாதனா பகவான் எழுந்தருளியிருக்காரே, அந்த வடக்குநாதர் தான் இவாளுக்கு குலதெய்வம். அது ஏன் வடக்குநாதர்னு பேர் வந்ததுங்கிறதெல்லாம் நம்ம அப்புறம் பார்க்கலாம். அவளுக்கு ரொம்ப குறை, குலதெய்வத்தை கும்பிடுறதுக்கும் நமக்கு அப்புறம் ஆட்கள் இல்லை, வாரிசு இல்லை. நம்ம வீட்டில் தினசரி பண்ணக்கூடிய பூஜையையும் நமக்கப்புறம் தொடர்ந்து பண்றதுக்கு வாரிசு இல்லையேன்னு ரொம்ப கவலைப்படுறா. அந்த கவலையோடையே ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி தெரிவிச்சுக்காம அப்படி வாழ்ந்துட்டு வந்தாளாம். சில நேரம் ஆரியாம்பிகை கவலைப்படுவா, சிவகுரு அவளை சமாதானப்படுத்துவாராம். அப்படி சமாதானப்படுத்தின சிவகுருவே சில நேரம் கவலைப்படுவாராம். அப்போ ஆரியாம்பிகை சொல், நீங்க தானே சொன்னேன், இப்போ நீங்களே கவலைப்பட்டு இருக்கீங்களே, எல்லாம் பகவான் பார்த்துப்பார் அப்படி சொல்லி சொல்லி அவ கஷ்டத்தை பெருசாக்கிக்காம அப்படி வாழ்ந்துட்டு இருக்கா. அப்போதான் ஒரு நாளைக்கு அந்த தம்பதிகள் ஒரு முடிவெடுத்தாளாம்.
அவளோட தினசரி கடமை என்னன்னா, தினமும் ஆத்துல மடியா குளிச்சுட்டு பகவானுக்கு பூஜை பண்ணின கையோட அந்த அக்ரஹாரத்துல இருந்த சிவன் கோவிலுக்கும் போயிட்டு வருவா. அப்படி போயிட்டு வரும்போதெல்லாம் அங்க விளையாடின்னு இருக்கிற குழந்தைகளை பார்த்து வாளுக்கெல்லாம் ஆசையா இருக்குமா, இதுல ஒன்னாவது நம்ம குழந்தையா இருக்காதோ, இப்படி விளையாடுற குழந்தைகள்ல ஒண்ணு நம்ம குழந்தையா இருந்தா என்ன, நம்ம குழந்தையும் இவாளோட சேர்ந்து விளையாடினா எப்படி இருக்கும் அப்படின்னு கற்பனையில சிருஷ்டி பண்ணின குழந்தையோட இவ அப்படியே கொஞ்சிண்டு வருவாளாம். இப்படி தினமும் கவலைப்பட்டுண்டே கொஞ்சம் கொஞ்சமா இவா தங்களோட வாழ்நாளை கடத்தின்னு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு முடிவெடுக்கிறா. ரெண்டு பேரும் உட்காந்து பேசினாலாம். தம்பதிகளுக்குள்ள அழகான ஒரு விஷயம் அதான் கலந்து பேசுறது. எந்த ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னாலும் கணவன் ஒரு முடிவு எடுக்கிறான் அப்படின்னா அது சரியா தப்பா, நன்னா இருக்குமா நன்னா இருக்காதா, நீ என்ன சொல்ற அப்படின்னு ஒரு வார்த்தை மனைவி கிட்ட இந்த கணவன் கேட்டே ஆகணும். அதே மாதிரி மனைவிக்கு ஏதாவது ஒரு விஷயம் தோன்றது, அவ ஒரு முடிவெடுக்கிறா அப்படின்னா கணவன் கிட்ட அது சம்பந்தமா கலந்து ஆலோசிச்சு பேசி நீங்க என்ன சொல்றேன், இது சரியா வருமா வராதான்னு சொல்லுங்கன்னு மனைவியும் அந்த கணவனுக்கு மதிப்பு கொடுத்து கேட்கணும். அப்போ பரஸ்பரம் மதிப்போட இருந்தா அப்படின்னா அந்த குடும்பத்துல சண்டை வராது. ஒருத்தருக்கு தெரியாம ஒருத்தர் ஒளிச்சு மறைச்சு பண்ணினா தானே பிரச்சனையே வரும். ஆனா இந்த சிவகுரு கிட்டையும் ஆரியாம்பிகை கிட்டையும் அந்த பிரச்சனையே இல்லையா. சின்ன விஷயமா இருந்தா கூட தன் மனைவி கிட்ட கலந்து ஆலோசிச்சுக்காம அவளோட ஆலோசனை என்னன்னு கேட்காம சிவகுருவும் பண்ண மாட்டார். அதே நேரம் ஆரியாம்பிகையும் சிவகுரு என்ன சொல்றாரோ அதை அப்படியே கடைபிடிச்சுட்டு வருவாளாம். அவளும் தனக்கு தோணினதை சொல்லுவா, அதையும் சிவகுரு ரொம்ப அழகா மதிப்போட எடுத்துப்பார். அப்போ இவா ஒரு நாளைக்கு ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறா. ஆரியாம்பிகை சொன்னாலாம், சுவாமி எனக்கு ஒரு விஷயம் தோன்றது. உனக்கும் தோன்றதா? எனக்கும் ஒன்று தோன்றது. சரி நீயே முதல்ல சொல்லு. இல்ல நம்ம குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு தினமும் உட்காந்து நம்ம கவலைப்பட்டுட்டே இருக்கோமே, சும்மா உட்காந்து இப்படி கவலைப்பட்டு இருக்கிறதுக்கு பதிலா நம்மளோட குலதெய்வத்தை ஒரு தடவை நேர்ல போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தா என்ன? ஏன்னா எந்த விஷயமா இருந்தாலும் குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் இருந்தது அப்படின்னா அதை வேற யாராலையும் முறியடிக்க முடியாது அப்படின்னு மகான்கள் எல்லாம் சொல்லுவா. இந்த இடத்துல அடியேன் ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். மகாபெரிவா ரொம்ப அழகா ஒரு வாக்கு ஒன்று கொடுத்துருக்கார், அதாவது ஒரு உபதேசம் ஒன்று கொடுத்துருக்கார். என்ன அப்படின்னா, அவாவா எங்க இருக்காளோ, அதாவது குலதெய்வ எங்க இருக்கோ அங்கேருந்து தள்ளி இருந்தாலும் சரி பக்கத்துல இருந்தாலும் சரி, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது குலதெய்வத்தை நேர்ல போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறை.
அதே நேரம் அந்த குலதெய்வத்தோட கோயில் இருக்கே, அது இருள் அடைஞ்சுடாம பாதுகாக்க வேண்டியது அந்த வம்சாவளியினருடைய கடமையா. அதை மகாபெரிவா சொல்லியிருக்கா. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு அகல் விளக்காவது ஏத்துறதுக்கு நீ வழி பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கா. நம்ம நேர்ல போக முடியாட்டாலும் அங்க இருக்கிற யார்ட்டையாவது சொல்லியாவது தினமும் அந்த குலதெய்வம் கோவில் இருளடைஞ்சுடாம ஒளிமயமா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோ அப்படின்னு மகாபெரிவா சொல்லியிருக்கார். ஏன்னா குலதெய்வம் தான் நம்ம எப்போ வரோம் எப்போ வரோம்னு அந்த வாசல்லே நின்று அப்படி பார்த்துட்டே இருக்குமா. குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் இல்லாம மற்ற எந்த தெய்வத்தை நம்ம வணங்கினாலும் அது ஒரு படி குறைச்சல் தான் அப்படின்னு மகாபெரிவா சொல்லியிருக்கார். அதே நேரம் குலதெய்வத்தோட சேர்ந்து மற்ற எல்லா தெய்வங்களையும் நம்ம வணங்கினோம் அப்படின்னா அதோட பலன், அதோட அந்த விசேஷம், மகாத்மியமே தனியா இருக்கும். அப்படிதான் இந்த தம்பதிகள் முடிவெடுக்கிறா. ஆரியாம்பிகை சிவகுரு கிட்ட இந்த விஷயத்தை கேட்கிறா. அப்போ சிவகுரு என்ன மனசுல நினைச்சிருந்தார், அதை ஆரியாம்பிகை கிட்ட அவர் சொன்னாரா அப்படிங்கிறது நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் சுவாரஸ்யமா அனுபவிச்சுன்னு வரலாம். லோகக்ஷேமமா எல்லாரும் நன்னா இருக்கணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கு பதிவு நிறைவு பண்றேன். நன்றி, வணக்கம்.